தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். உங்களை வள்ளல் மீடியாவிற்கு அன்புடன் வரவேற்கிறோம். வள்ளல் மீடியாவிற்கு உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த வேண்டும் என்று எண்ணுபவர்கள் வள்ளல் மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய ஒவ்வொருவருடைய சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு இந்த நேரத்தில் ஒரு அருமருந்தாக இருக்கும். உங்கள் ஆதரவுகளை சப்ஸ்கிரைப் செய்து வெளிப்படுத்துங்கள். நன்றி.
வணக்கம் Paari.
வணக்கம்.
திராவிட ஒழிப்பு மாநாடு தொடர்பான வழக்கு என்ன ஆயிற்று?
திராவிட ஒழிப்பு மாநாட்டிற்கு அனுமதி கோரி நம்ம உயர்நீதிமன்றத்தை அணுகி வழக்கு தொடுத்திருந்தோம். மகேஷ் நாயக்கருடைய பேரில் அந்த வழக்கு என்பது தொடுக்கப்பட்டிருந்தது. அந்த வழக்கிற்கு தீர்ப்பு என்பது வந்துள்ளது. அந்த தீர்ப்பில் உயர்நீதிமன்றம் கருத்து சுதந்திரம் அப்படிங்கிற அடிப்படையில் இங்கே எல்லா கருத்தையும் நாங்கள் அனுமதிக்க முடியாது. ஏன்னா சட்ட ஒழுங்கை ஏற்படுத்தக்கூடிய, சட்ட ஒழுங்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய கருத்துக்களை அனுமதிப்பதற்கு நீதிமன்றம் ஒரு முன்மாதிரியாக இருக்க முடியாது. ஆகவே இந்த அனுமதி என்பதை மறுக்கிறது உயர்நீதிமன்ற உத்தரவு. இந்த உத்தரவை பிறப்பித்தவர் மாண்புமிகு நீதிபதி அவர்கள் ஜெயச்சந்திரன் தான் இந்த உத்தரவை கொடுத்திருக்கிறார். இப்போ இதற்கு என்ன நடந்தது, இது எந்த நாள் இப்படி ஒரு மறுப்பு உத்தரவு வந்திருக்கிறது? ஆரம்பத்தில் நமக்கு நீதிமன்றம் தானே உத்தரவு கொடுத்துருந்துச்சுன்னு பல குழப்பங்கள் உங்களுக்கு இருக்கும். அதனால் அது ஆரம்பத்துலேருந்தே நான் விளக்கி சொல்கிறேன். ஆரம்பத்தில் நம்ம சென்னையில் பூந்தமல்லியில் நம்ம திராவிட ஒழிப்பு மாநாடு நடத்துவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு அதற்கு முறைப்படி உள்ளரங்கு, இங்கே கவனிக்க வேண்டியது என்னென்னா, உள்ளரங்கு கூட்டத்தில் ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்வதற்கும் நடத்துவதற்கும் காவல்துறை அனுமதி கொடுக்க வேண்டும் என்ற சட்டம் இல்லை. அதையும் மீறி காவல்துறை என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, திராவிட ஒழிப்பு மாநாடு நடத்தக்கூடாது, சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரும்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் வந்ததை, அதுவும் நட்டனர் ராத்திரி 12 மணிக்கு அந்த கம்ப்ளைண்ட்டை வாங்கிட்டு அடுத்த நாள் காலையில் அந்த மாநாட்டை நடத்தக்கூடாதுன்னு சொல்லி தடுத்து எங்களை கைது செய்தார்கள். அதற்கப்புறம் திரும்ப நீதிமன்றத்தை அணுகி அந்த காலகட்டத்தில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் நீதிபதியாக இருந்தார். உயர்திரு நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் நீதிபதியாக இருந்தார். அவரை அணுகி அவருடைய தீர்ப்பு என்பது என்னதுன்னா, இது கருத்து சுதந்திரத்துக்கு எதிரானது, எப்படி கைது பண்ணலாம், அவங்கள பேச விட்டுட்டு அதற்கப்புறம் தான் நீங்கள் நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும், அப்படி தடுக்க முடியாது, தடுப்பதற்கு காவல்துறைக்கு அதிகாரம் கிடையாது, ஆகவே அவர்கள் நடத்துவதற்கு நீங்கள் அனுமதி கொடுக்க வேண்டும், சட்ட ஒழுங்கு பிரச்சனை கெடாமல் இருதரப்பும் பார்த்து கொள்ள வேண்டும், அதாவது காவல்துறையும் நம்மளும் சட்ட ஒழுங்கு கெடாமல் பார்த்து கொள்ள வேண்டும் சொல்லி கருத்துரிமைக்கு முழுவதுமாக வலு சேர்க்கும் விதமாக ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் ஒரு புகழ்பெற்ற நீதி நெறியை நிலைநாட்டக்கூடிய தீர்ப்பை வழங்கியிருந்தார். அந்த தீர்ப்பின் அடிப்படையில் நம்ம திரும்ப அடுத்த கட்ட ஏற்பாடுகளை நடத்த போகிறோம். ஆனால் அந்த இடத்துல ஒரு சிக்கல் எங்களுக்கு ஏற்பட்டது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, பூந்தமல்லியிலிருந்த ராணி திருமண மண்டபத்தில் அவங்க திரும்ப இந்த மாநாட்டை நடத்துவதற்கு அவர்களுக்கு உடன்பாடு இல்லை. ஏன் உடன்பாடு இல்லாமல் போச்சு? அவர்களிடமிருந்து வாங்கிய சாவியை அவர்களிருந்து பறித்த சாவியை கொடுப்பதற்கு சில நாட்களானது காவல்துறை. ஏன்னா அந்த சாவி வாங்கி பறிச்சுட்டாங்க, அதுக்கப்புறம் டக்குன்னு கொடுத்துட்டா அவங்க அடுத்து சில நிகழ்வுகள் நடத்திடுவாங்கல்ல, அப்படி நடத்திட்டா திரும்ப நமக்கு அனுமதி கொடுத்துட்டா என்ன பண்ணுறது நடத்துவதற்கு? அதனால அந்த சாவி கொத்தை வாங்கி மறந்து எங்கேயோ வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் சில வாரங்கள் போராடி தான் அந்த சாவி என்பது திரும்ப பெறப்படுகிறது. அப்போ அந்த ஒரு சில வாரங்கள் அவங்களுக்கு பிஸ்னஸ் என்பது கெடுக்கிறது. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, தமிழ் தேசியம் பக்கம் தலை வச்சு கொடுப்பாங்களா, ஐயோ எதுக்குடா வம்புன்னு சொல்லி அவங்க ஒதுங்கிடுறாங்க. அப்போ எங்களுக்கு மண்டபம் என்பது ரத்தாகிறது. அப்போ நம்ம அதுக்கு அந்த மண்டபத்துக்கு கொடுத்த அட்வான்ஸு, லொட்டு லொசுக்கு இதெல்லாம் எங்களுக்கு நஷ்டமாகுது. இப்போ இந்த நஷ்டத்தை எல்லாத்தையும் பேர் பண்ணிவிட்டு, ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிக்கக்கூடிய அந்த பணங்கள்லாம் நஷ்டமாகுது, அதையெல்லாம் பேர் பண்ணிவிட்டு திரும்ப நம்ம பண்ணுறோம், நீதிமன்றத்தை அணுகி தான் இந்த தீர்ப்பை வாங்கியிருந்தோம். இந்த தீர்ப்பின் அடிப்படையில் திரும்ப வேற ஒரு மண்டபத்தை பிடிக்கிறோம், வேற ஒரு மண்டபம் வேற ஒரு பகுதியில், அந்த பகுதியில் நடத்துவதற்கு நாங்கள் திரும்ப அனுமதி கேட்டு காவல்துறைக்கிட்ட அனுப்புகிறோம். நீதிமன்ற உத்தரவோடு சேர்த்து, நீதிமன்றம் உத்தரவு, உயர்நீதிமன்ற உத்தரவு, அதுக்கப்புறம் எங்களோட அடுத்த கட்டம் இந்த மாதிரி நடக்கிறதுக்கு நாங்கள் திரும்ப அனுப்புகிறோம்னு காவல்துறை பதில் கொடுக்கவே இல்லை. 10 நாளைக்கு மேலாயும் காவல்துறை ரெஸ்பாண்ட் பண்ணலை. அழைச்சி பேசினோம், நேரில் போய் சந்தித்து பேசினேன், கமிஷனர் எல்லாருமே நேரில் சந்தித்து பேசினேன், எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் கிடையாது. ஸோ எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லாமல் இருக்காங்க. திரும்ப நமக்கு வேறு ஆப்ஷன் கிடையாது, நம்ம நீதிமன்றத்துக்கு தான் போகணும். அப்போ நம்ம நீதிமன்றத்தை திரும்ப நாட்டுறோம். திரும்ப உயர்நீதிமன்றத்திலேயே இந்த மாதிரி நீதிமன்ற உத்தரவு, உயர்நீதிமன்ற உத்தரவை அவங்க மதிக்காமல் நடந்து கொள்கிறார்கள் என்று அவங்கக்கிட்ட கைடன்ஸ் கொடுங்க, ஒரு டைரக்ஷனல் இது, இப்போ இந்த இடத்துல நடத்துவதற்கு இந்த ஆணையனுக்கு இணங்க ஒரு அனுமதி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம திரும்ப கேட்குறோம். அதுதான் இந்த வழக்கு என்பது பதிவு செய்யப்படுகிறது. மகேஷ் நாயகரோட பேரில், மகேஷ் கார்த்திகேயன் என்ற பேரில் இந்த வழக்கு என்பது பதிவு செய்யப்படுகிறது. இந்த வழக்கு ஆனால் யாரிடம் விசாரணைக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னா, அதற்குள்ள உயர்நீதிமன்ற நீதிபதி அவர்கள் மாற்றப்பட்டிருக்கிறார்கள். ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் திமுக மீதான ஒரு சில காரணங்களால் அவர் வழக்கெல்லாம் எடுத்து முன்னெடுத்து பண்ணியிருந்தார், உங்களுக்கே தெரியும், பெரிய அளவு சர்ச்சையானது. அவர் வந்து மதுரை உயர்நீதிமன்ற கிளைக்கு மாற்றப்பட்டு விட்டார். அந்த நேரத்தில் நாங்கள் இப்போ இந்த மனு தாக்கல் பண்ணுறோம். இது யாருடைய விசாரணைக்கு வருதுன்னா, மாண்புமிகு நீதிபதி ஜெயச்சந்திரன் அவரிடம் இந்த வழக்கு விசாரணைக்கு வருகிறது. அவர்தான் உயர்நீதிமன்றத்துடைய நீதிபதியாக இருக்கிறார். இப்போ இவருடைய விசாரணைக்கு வரும்பொழுது இரண்டு விதமான அரசு தரப்பு வாதங்கள் என்பது வைக்கப்பட்டது. என்ன வாதம் வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது இந்த திராவிட ஒழிப்பு மாநாடு என்பது சனாதன ஒழிப்பு மாநாட்டிற்கு கவுண்டர் ஆக்டிவாக அவங்க நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி அரசு தரப்பு வாதம் முன்வைக்கப்படுகிறது. அது உண்மையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கிடையாது. ஏன்னா சனாதன ஒழிப்பு மாநாடு நடத்துவதற்கு முன்பாகவே நாம திராவிட ஒழிப்பு மாநாடு அறிவிச்சு நடத்தி சொல்லிட்டு இருந்தோம், அதுக்கான ஏற்பாடு நடந்துகிட்டு இருந்தது. இது மறுக்கப்பட்டதுக்கு அப்புறம் பிரச்சனைகள் ஆனது. அதற்கப்புறம் ஒரு சில வாரங்கள் கழிச்சு தான் இந்த சனாதன ஒழிப்பு மாநாடு வடக்கில் சர்ச்சையானது. அதற்கு முன்னாடியே தமிழ்நாட்டில் திராவிட ஒழிப்பு மாநாடு சர்ச்சையாகி முடிந்து விட்டது. அப்போ இவங்க வந்து காரணம் கேட்டாங்க, வடக்கில் சனாதன ஒழிப்பு மாநாடு என்பது சர்ச்சையானதை பயன்படுத்திக்கிட்டு இவங்க கவுண்டராக நடத்தணும் அப்படின்னு சொல்லி வராங்க அப்படிங்கிற மாதிரி இவங்க அரசு தரப்பு வாதம் வைக்கப்பட்டது. அதுவும் கூட இன்னொரு வாதம் வச்சாங்க, இந்த சனாதன ஒழிப்பு மாநாட்டையே நாங்கள் அனுமதி கொடுத்துட்டோம், ஆனால் அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவு சர்ச்சையாயிருச்சு, சட்ட ஒழுங்கு கெட்டு போயிருச்சு, அந்த வழக்குகள்லாம் நீங்கள் கூட தான் விசாரிச்சுக்கிட்டு இருக்கீங்க, இங்கே இந்த நீதிமன்றத்தை தான் விசாரணையில் இருக்குது, இவ்வளோ லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் வந்து கிரியேட் ஆயிருக்கு, இதனால் இதே மாதிரி ஒழிப்புன்னு இவங்களும் வராங்க, இவங்கனாலையும் சட்ட ஒழுங்கு கெடும், law and order problem create ஆகும், அதனால நீங்கள் அனுமதிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நீதிபதி அவர்களிடம் அரசு தரப்பு வாதம். எந்த அரசு தரப்பு வாதம்? திராவிட அரசு தரப்பு வாதம். எந்த திராவிட அரசு? எந்த திராவிட அரசு சனாதன ஒழிப்பு மாநாடு நடத்துவதற்கு அனுமதி கொடுத்து அந்த திராவிட அரசில் யார் யாரெல்லாம் பங்கு பெற்றிருக்கிறார்களோ அவர்களெல்லாம் போய் அங்கே பேசினாங்களோ அதே அரசு நீதிமன்றத்துக்கிட்ட வந்து என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சனாதன ஒழிப்பு மாநாட்டால பிரச்சனை ஆயிருச்சு, ஆகவே திராவிட ஒழிப்பு மாநாடு நடத்தக்கூடாது, நடத்தினா பிரச்சனையாகும், ஆகவே நீங்கள் கவனத்தோடு செயல்படணும்னு சொல்லி நீதிமன்றத்துக்கிட்ட அவங்க ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. ஸோ இதுதான் அவங்க தரப்பு வாதம். எங்கள் தரப்பு வாதம் என்னன்னா, கருத்து சுதந்திரத்தின் அடிப்படையில் எப்படி சனாதன ஒழிப்பு மாநாடு இந்த மண்ணில் நடந்ததோ, சனாதன ஒழிப்பு மாநாட்டிற்கு காவல்துறை எப்படி அனுமதி கொடுத்ததோ அதன் அடிப்படையிலேயே எங்களுக்கும் அனுமதி கொடுக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் கேட்டிருந்தோம். இது ரெண்டு தரப்பு நிற்கிது. இப்போ நீதிபதி அவர்கள் அவருடைய தீர்ப்பில் மிக தெளிவாக சில கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார். அந்த கருத்துக்கள் தான் பெரிய அளவு சர்ச்சையாக மாறி இருக்கிறது, நேஷனல் லெவல் டிபேட்டாக மாறி இருக்கிறது. ஏதோ ஒரு மூலையிலிருந்து இருக்கக்கூடிய பாரிசாலன், மகேஷ் நாயகர், சிவகுரு பரையனார் இவங்கெல்லாம் சேர்ந்து போட்ட ஒரு வழக்கு நேஷனல் லெவலில் ஒரு பேச்சு பொருளாக மாறி இருக்கிறது. ஆனால் எதனால் அது பேச்சு பொருளானது அப்படிங்கிறத பற்றிலாம் இங்கே யாரும் பேசலை. ஊடக விவாதங்கள் நடத்துகிறாங்க. இந்த வழக்கு போட்டவங்க தரப்புலேருந்து யாரையும் கூப்பிடலை. இந்த வழக்கு எதனால் போடப்பட்டதுன்னு பேசலை. மாறாக உதயநிதி stalin அவர்களை கைது செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு விவாதம் போயிட்டு இருக்கு. இந்த வழக்கு எதற்காக போட்டோம்? இது கருத்து சுதந்திரத்திற்கான வழக்கு. இப்போ சனாதன ஒழிப்பு மாநாடு நாங்கள் நடத்தக்கூடாதுன்னு சொல்கிறோமா? நாங்கள் நடத்த தான் சொல்கிறோம், நடத்திக்கிட்டு போட்டோம். அவங்க கருத்தை அவங்க வெளிப்படுத்துறாங்க. RSS பேரணி அவங்க நடத்திட்டு போட்டோம், அவங்க கருத்தை அவங்க வெளிப்படுத்துறாங்க. அதே போல தமிழ் தேசியவாதிகள் திராவிட ஒழிப்பு மாநாடுன்னு நடத்தி எங்களுடைய கருத்தை நாங்கள் வெளிப்படுத்தணும். இதற்காகத்தான் கோரிக்கை நாங்கள் நீதிமன்றத்திட்ட முன்வைக்கிறோம். இல்லை இல்லை, எங்களுடைய கருத்துக்களை நாங்கள் முன்வைப்பதால் சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்துவிடும், சமூகத்தில் பெரிய பிரச்சனை ஏற்பட்டுவிடும், பிளவு ஏற்பட்டுவிடும். ஏன்னா சனாதன ஒழிப்பு மாநாடு நடத்தி அதனால பெரிய அளவுக்கு பிரச்சனை ஆயிடுச்சு, அதனால நீங்கள் நடத்தினாலும் பிரச்சனை ஆகும் சொல்லி நீங்கள் நடத்தக்கூடாது என்று சொல்லி உயர்நீதிமன்றம் எங்களுக்கு தீர்ப்பு வழங்கியிருக்கு. அந்த தீர்ப்பில் ஒரு பகுதியில் நீதிபதி அவர்கள் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, உதயநிதி stalin அவர்கள், அது பேரில் அவர் மென்ஷன் பண்ணல, இங்கே இந்த சனாதன ஒழிப்பு மாநாட்டிற்கு தமிழக அரசு அனுமதி கொடுத்திருக்குது, அதாவது காவல்துறை அனுமதி கொடுத்திருக்கு, அதில் சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்ததுன்னு வந்து சொல்றீங்க, ஏன் நடவடிக்கை எடுக்கலன்னு கேட்டிருக்காங்க. ஏன்னா அரசு தரப்பு வாதமே அதுதான், சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்துருச்சு, சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்துருச்சுன்னு. அவங்க நடத்தின கூட்டத்தில் அவங்க அமைச்சர்கள் கலந்து கொண்ட கூட்டத்தினால சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்துருச்சுன்னா அவங்களே போய் எப்படியாவது திராவிட ஒழிப்பு மாநாட்டை தடுத்துடணும், எப்படியாவது திராவிட ஒழிப்பு மாநாட்டை வந்து சிக்கலுக்குள்ளே கொண்டு வந்துடணும். கருத்து சுதந்திரம்னா அந்த இடத்துல பார்க்கக்கூடாது நம்ம. அப்போ உடனே இவங்க அரசு தரப்பு வாதமாக இது வச்சாங்க. இந்த வாதத்தை வச்சனால இன்னைக்கு இன்னும் தேவையில்லாத ஒரு அவமானத்தை திராவிட அரசு சம்பாரிச்சிருக்கு. அது என்னன்னா, ஏன் நடவடிக்கை எடுக்கலைன்னு நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்காங்க.
அப்போ ஏன் உங்களுடைய கடமையை மீறி இருக்கிறீங்க? சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரும்னு சொன்னீங்க, வந்துருச்சுன்னு சொல்கிறீங்க, பிரச்சனைகள் நடந்திருக்குன்னு சொல்கிறீங்க, ஏன் நடவடிக்கை எடுக்கலை? ஏன் அங்கிருந்த அமைச்சர்கள் அங்கே கலந்து கொண்டு ஒரு சமூகத்தை பற்றி ஒரு மதத்தை பற்றி தவறாக பேசிய அமைச்சர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படலை? அதுக்கப்புறம் அடுத்து அந்த அமைச்சர்கள் அவங்களுடைய பதவி பிரமாண சத்தியத்திற்கு எதிராக மீறி இருக்கிறார்கள், அந்த உத்தரவாதத்தை மீறி இருக்கிறார்கள். ஒரு உத்தரவாதம் கொடுத்துட்டு தானே பதவி பிரமாணம் எடுக்கிறாங்க. இனம் கடந்து, மதம் கடந்து, மொழி கடந்து நாங்கள் வந்து இந்திய மக்களுக்காக உழைக்கிறோம்னு சொல்லி, பொதுவாக இந்திய மக்களுக்காக உழைக்கிறோம்னு சொல்லிக்கிட்டு தான் அவங்க பதவி பரிணாமம் எடுத்திருக்கிறாங்க. ஆனால் அவர்களுடைய அந்த உத்தரவாதத்தை, அந்த சத்தியத்தை அவர்கள் மீறி இருக்கிறார்கள். நடவடிக்கை ஏன் எடுக்கல? காவல்துறை பார்த்து கேட்கிறார் நீதிபதி அவர்கள். இதுதான் இப்போ பெரிய சர்ச்சையாக மாறி இருக்கிறது. ஆக மொத்தம் நமக்கு வெற்றி தான். திராவிட தரப்புடைய உண்மை முகத்திரையை கிழித்து காட்ட வேண்டும் என்பதற்குத்தான் திராவிட ஒழிப்பு மாநாடு நடத்தணும்னு நாங்கள் மெனக்கெட்டு கொண்டிருந்தோம். கருத்தியல் ரீதியாக, செயல்பாட்டு ரீதியாக திராவிட ஒழிப்பு மாநாடு எதை நோக்கி நகர்ந்தது என்றால், இந்த திராவிட பொய்யாட்டம், பொய் பிம்பம், இது எல்லாத்தையும் நம்ம மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்தணும். அது இன்னைக்கு வெற்றி தான் நமக்கு. இதை நடத்தக்கூடாது என்று சொல்லி நீதிமன்றம் நமக்கு தீர்ப்பு கொடுத்திருந்தாலும் அந்த தீர்ப்பை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஏன்னா சட்ட ஒழுங்கு பிரச்சனை, ஏன்னா நீதிபதி அவர்களுடைய கன்சர்ன் எங்களுக்கு உண்மையாகவே புரியுது. ஏன்னா எப்படி சனாதனம் என்பது ஒரு மத நம்பிக்கையோ அதே போல் திராவிடம் என்பது ஒரு விதமான மத நம்பிக்கையாகவே இங்கே கட்டமைக்கப்பட்டு இருக்கிறது. அப்போ ஒரு சனாதன மதத்தை எதிர்த்து ஒரு கருத்து பேசப்படும் பொழுது எப்படி அவங்க இந்தியா முழுக்க கொந்தளிக்கிறார்களோ அதே போல இந்த திராவிட மதம் என்ற இந்த மத கட்டமைப்பை எதிர்த்து நாங்கள் கேள்வி எழுப்பும் பொழுது இவர்களும் அவ்வாறே கொந்தளிப்பார்கள். அப்போ இவரோட கொந்தளிப்பு என்பது சட்ட ஒழுங்கு பிரச்சனையை ஏற்படுத்தும். அதற்கு எடுத்துக்காட்டு பாருங்க, ஒரு குரூப் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துச்சு, ரெண்டு குரூப் கம்ப்ளைண்ட் கொடுத்து திராவிட ஒழிப்பு மாநாட்டை நீ நடத்தி காட்டிடுவியான்னு சில பேர் சவால் விட்டுட்டு இருக்காங்க. நடத்தி காட்டிட்டு உயிரோட கிளம்பி போயிருவீங்களான்னு சில திராவிட ஆதரவாளர்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் காவல்துறை போய் காட்டுறாங்க நீதிபதி கிட்ட, இந்த பாருங்க ஐயா இந்த மாதிரிலாம் பண்றாங்க அப்படின்னு. அப்போ அவங்க என்ன பார்க்குறோம், ஓ இப்போ இந்த மாதிரி வந்து திராவிட தரப்புல இருக்கவங்க இந்த ஒரு மத உணர்வுல இருக்கிறாங்க, இந்த திராவிட மதத்துக்கு எதிராக இவர்கள் பேசினார்கள், நிச்சயமா பிரச்சனை வரும், ஆகவே அனுமதி என்பது மறுக்கப்படுகிறதுன்னு சொல்லி கொடுத்திருக்கிறார். ஏற்றுக்கொள்கிறோம். ஆமாம், கண்டிப்பாக நாங்கள் பேசும்பொழுது எங்களுடைய கருத்து எந்த அளவுக்கு ஒரு தன்மையான கருத்துக்களாக இருந்தாலும், விமர்சன கருத்துக்கள் மிக ஆரோக்கியமான விமர்சனமாகவே இருந்தாலும் அது ஆரோக்கியமான விமர்சனமாக அவங்க தானே ஏற்றுக்கணும். அதுக்கு ஒரு பக்குவம் இருக்குல்ல. அது திராவிட திட்டம் இல்லை என்பது நீதிபதி அவர்கள் உணர்ந்திருக்கிறார். திராவிட தரப்பிட்ட அந்த பக்குவம் கிடையாது. ஒரு வாதத்தை ஒரு வாதமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் இல்லை. அவங்க தயத்தக்க தயத்தக்கன்னு குதிக்கிறாங்க. திருக்குறள்ல மிக தவறான கருத்துக்கள் பேசப்பட்டிருக்குன்னு சொல்லி பல இடங்கள்ல வள்ளுவரை இகழ்ந்து பேசியிருக்கிறார் பெரியார் அவர்கள். அதை எடுத்து நம்ம பேசணும்னா அவர் அப்படி எப்படி பேசலாம், அப்படி பேசலாம், இப்படி பேசலன்னு அப்படியே பொய்யாவே பேசுறாங்க இவங்களும். அவர் அப்படி பேசியிருக்காரே. ஆரிய குரல்னு ஒரு புத்தகம் வெளியிட்டிருக்காங்களே, எதுக்கு? என்னது ஆரிய குரல்? அந்த அந்த புத்தகத்தில் என்ன பேசப்பட்டிருக்கு சொல்லுங்க, நீங்களே நாங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த ஆரிய குரல்ங்கிறது ஈவேரா அவர்கள் திருக்குறளை எந்தெந்த இடத்துலலாம் தவறாக பேசியிருக்கார், எதெல்லாம் இழிவாக பேசியிருக்கார் என்பதெல்லாம் தொகுத்து தான் இருக்குது ஆரிய குரல்னு. அது ஆரிய குரல்னு பேர் வைக்கும்போது தெரிய வேண்டாமா அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு? திருக்குறளும் ஆரிய குரலாம் பேசியிருக்கிறார் ஈவேரா அவர்கள். அதுக்கு தான் ஆரிய குரல்னு புத்தகம் இருக்கு.
இதெல்லாம் இவங்க படித்ததும் கிடையாது. இந்த விமர்சனங்களை எடுத்து முன்வைக்கும் பொழுது அதை ஏற்றுக்கிற பக்குவமும் கிடையாது. அப்போ இந்த பக்குவமற்றவர்கள் இவர்கள் என்பதை நீதிபதி அவர்கள் உணர்ந்திருக்கிறார். ஆகவே இப்படி ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கிறார். இந்த தீர்ப்பை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் எங்களுடைய நோக்கம் என்ன? திராவிடத்துடைய உண்மை முகத்திரையை அம்பலப்படுத்தி காட்டுவது, வெட்டா வெளிச்சப்படுத்தி காட்டுவது. அது இந்த தீர்ப்பில் எங்களுக்கு சாதகமாகவே அமைந்துள்ளது. ஏன் அப்படின்னா, இந்த திராவிட அரசு ஒருதலைபட்சமாக செயல்படுகிறது என்பதை நீதிபதி அவர்கள் உடைத்திருக்கிறார், உடைத்து காட்டியிருக்கிறார் அந்த தீர்ப்பில். ஏன் நடவடிக்கை எடுக்கல? இங்கே அரசு தரப்பு வாதமாக நீங்கள் வந்து என்ன சொல்றீங்க? சனாதன ஒழிப்பு மாநாடுனால பிரச்சனை வந்துருச்சு. ஆமாம் வந்துருச்சு. நீதிபதி அவர்கள் ஏற்றுக்கிறார். ஆமாம், இந்தியா முழுக்க பிரச்சனையாயிருக்கு, பல வழக்குகள் பதிவாயிருக்கு, பல பேர் வந்து அங்கங்கே பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. உதயநிதி stalin அவர்களோட தலைக்கெல்லாம் ஒருவர் வந்து விலையெல்லாம் வச்சார். இந்த மாதிரிலாம் பிரச்சனைகள் நடந்திருக்கு. ஆமாம், என்ன நடவடிக்கை நீங்கள் எடுத்தீங்க? இவ்வாறு தவறாக பேசிய உதயநிதி stalin அவர்கள் மீதும் அங்கே பேசிய அமைச்சர்கள் மீதும் என்ன நடவடிக்கை, ஒரு வழக்கு பதிவு பண்ணீங்களான்னு கேட்டிருக்கிறாங்க காவல்துறையை பார்த்து. அப்போ காவல்துறை அங்கே சட்ட ஒழுங்கை காப்பாற்றவில்லை, கடமை தவறி இருக்கிறார்கள். இது திராவிட அரசுக்கு பெருமையா? இது காவல்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய முதலமைச்சருக்கு பெருமையா? காவல்துறை கடமை தவறி இருக்கு, கடமையை ஒழுங்காக செய்யலை, அதை தான் கண்டித்திருக்கிறது உயர்நீதிமன்றம். அதை நாங்கள் வரவேற்கிறோம். இதைத்தான் நாங்கள் உள்ள மேடையில் போட்டு நாங்கள் பேசியிருந்திருப்போம். நாங்கள் இதை மேடை போட்டு நாங்கள் இதை தான் பேசலான்ட்டு இருந்தோம். நீதிபதி அவர்கள் அவர் தீர்ப்பு மூலமாகவே எங்களுடைய கருத்துக்களை பேசிவிட்டார். இவர்கள் பொதுவான ஆட்சியை செய்யறதில்லை, பாரபட்சமாக தான் ஆட்சி செய்கிறார்கள் என்பதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு இல்லை. இப்போ பாருங்க, RSS பேரணிக்கு அனுமதி என்பது நீதிமன்றம் கொடுக்கிறார்கள், அவங்க நடத்தணுங்கிறாங்க, அவர்களை தடுக்கிறார்கள் திமுக. ஏன் தடுக்கிறீங்க? RSS காரங்க அவங்க பேரணி நடத்திட்டு போறாங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை? அவங்க கருத்தை சொல்வதற்கு நீங்கள் ஏன் தடையாக இருக்கிறீர்கள்? அவர்களோட செயல்பாட்டை தடுப்பதற்கு நீங்கள் யார்? அவங்க கருத்து சுதந்திரம் பெற்றவர்கள். நீதிமன்றம் அனுமதி கொடுக்குது, ஆனால் திமுக அரசு தடுக்குது. அதே போல தமிழ் தேசியத்தையும் தடுக்குது. நாங்களும் நீதிமன்ற அனுமதி பெற்றவர்கள் தான், இருந்தாலும் காவல்துறை வந்து எங்களுக்கு அனுமதி கொடுக்கல. அதை தான் திரும்ப நீதிமன்றத்துக்கு போகிறோம். நீதிமன்றம் இந்த முறை என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரும், ஏன்னா இவங்களோட ரியாக்ஷன்லாம் பார்க்குறாங்கல்ல, ஒரு திராவிட ஒழிப்பு மாநாட்டுக்கு எதிராக என்னென்ன வேலையெல்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது அவருக்கும் தெரியுது தானே. அப்போ கண்டிப்பாக இவங்க பேசினாங்கனாலும் பிரச்சனை வரும், திரும்ப நடவடிக்கை எடுக்க வேண்டிய சூழல்லாம் ஏற்படுங்கிறனால அவர் அதை வேண்டாம், எதுக்கு தேவையில்லாத சர்ச்சை அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு விஷயம் சொல்லியிருக்கார். ஒழிப்பு அப்படின்னா நீங்கள் இந்த ஒழிப்புங்கிற வார்த்தையெல்லாம் தயவு செஞ்சு பயன்படுத்தாதீங்க. ஒழிப்பு அப்படின்னு நீங்கள் வந்தீங்கன்னா சோசியல் இன்ஜஸ்டிஸை ஒழிங்க, மது பழக்கத்தை ஒழிங்க அப்படின்லாம் சில அறிவுரைகளை அந்த தீர்ப்பில் சொல்லியிருக்காரு. எங்களுடைய கன்சர்ன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மதுவை இந்த மக்கள் மத்தியில் கொண்டு வந்து கொடுப்பது யார்? இதே திராவிட அரசுகள் தான். அதைத்தான் நாங்கள் பேசணும்னு ஆசைப்படுறோம், மக்கள் மத்தியில் வெளிப்படுத்தணும்னு ஆசைப்படுறோம். அதற்குத்தான் இங்கே சிக்கல் என்பது ஏற்படுகிறது.
நீதிபதி அவர்கள் சொல்கிற அதே கருத்தை தான் நாங்களும் சொல்கிறோம். மதுவை ஒழிக்கணும். மதுவை யார் விற்கிறா அப்படின்னு பார்த்தா அரசே விற்கிறது. அரசே விற்கக்கூடிய ஒரு மதுவை எப்படி நீங்களால் ஒழிக்க முடியும்? சாமானிய மக்களால் எப்படி ஒழிக்க முடியும்? அப்போ எந்த அரசு அதை விற்கிது என்று பார்க்க வேண்டும். அது திராவிட அரசு தான் விற்கிது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் விற்றது, திராவிட முன்னேற்ற கழகம் விற்கிறது, விற்று கொண்டிருக்கிறது. இது இரண்டுமே திராவிட கட்சிகள். அப்போ இவருடைய கருத்துக்கு எதிரான கருத்தை வைப்பதற்கு எங்களுக்கு ஒரு இடம் வேணும்ல, நாங்கள் பேசுவதற்கு ஒரு இடம் வேணும்ல. அது ஒரு உள்ளரங்கு கூட்டம். அதன் அடிப்படையில் தான் திராவிட ஒழிப்பு மாநாடு என்ற கோரிக்கையை வைத்து நாங்கள் நீதியை மதிக்கிறோம், நீதிமன்றத்தை மதிக்கிறோம், நீதிமன்றத்தை நாடினோம், கடைசி வரைக்கும் நாடினோம். நீதிமன்றம் ஒரு உத்தரவு கொடுத்திருக்கிறது, நடத்தக்கூடாது, நடத்தினால் பிரச்சனை வரும் என்று அந்த உத்தரவையும் ஏற்கிறோம். எங்களுக்கு இந்த மண்ணுடைய இந்த நாட்டுடைய சட்ட ஒழுங்கு கெட்டுவிடக்கூடாது என்பதில் அக்கறை இருக்கிறது. ஆகவே இந்த நீதிமன்ற உத்தரவை முழுமையாக நாங்கள் ஏற்கிறோம். ஆனால் தமிழ் தேசியவாதிகள் எவ்வாறு செயல்படுவது, எங்களுடைய கருத்தை நாங்கள் எவ்வாறு வெளிப்படுத்துவது என்ற கேள்வி என்பது தொக்கி நிற்கிறது. ஒரு உள்ளரங்கு கூட்டத்திலும் கூட சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட்டுவிடும் என்று திமுக அரசு நீதிமன்றத்திடம் முறையிடுகிறது என்றால் நாங்கள் எங்கே எவ்வாறு எங்கள் கருத்தை கொண்டு செல்வது, எவ்வாறு பேசுவது? ஒரு உள்ளரங்கு கூட்டத்துக்கு கூட இந்த அளவிற்கு சட்ட ஒழுங்கு கெட்டுவிடும் என்ற அளவிற்கு தயக்கம் காட்டுவது, அதுவும் பேசுவதற்கு முன்பாகவே, பேசி அதுக்கப்புறம்லாம் கிடையாது, பேசுவதற்கு முன்பாகவே இந்த அளவுக்கு இவர்கள் தயக்கம் காட்டுகிறார்கள், இந்த அளவுக்கு அச்சத்தை வெளிப்படுத்துகிறார்கள் என்றால் தமிழ் தேசிய கருத்து அந்த அளவுக்கு ஆழம் வாய்ந்ததா, அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான கருத்தியலா அப்படிங்கிறது ஒரு பெருமிதத்தை தான் எங்களுக்கு உருவாக்கி இருக்கிறது. இருந்தாலும் எங்களுக்கு இருக்கக்கூடிய குறைந்தபட்ச பேச்சுரிமையை பயன்படுத்தி தொடர்ச்சியாக இந்த திராவிட கருத்தியல் ஒழித்தாக வேண்டும், ஒழித்தாகப்பட வேண்டும் என்ற கருத்தை நாங்கள் தொடர்ச்சியாக எங்களுக்கு கிடைத்த பிளாட்ஃபார்ம்களை நாங்கள் பதிவு செய்து கொண்டே தான் இருக்க போகிறோம். அதில் எந்தவித சமரசத்தையும் நாங்கள் ஏற்படுத்திக் கொள்ளப் போவதில்லை அப்படிங்கிறதையும் நாங்கள் இங்கே பதிவு செய்கிறோம். ஆனால் இங்கே ஒரு நகைச்சுவையான விஷயம் என்னென்னா, திராவிடமும் ஆரியமும் ஒன்று அப்படிங்கிறது இந்த வழக்கு இதில் எங்களுக்கு தெரிய வந்தது. எப்படின்னா, நாங்கள் திராவிட ஒழிப்பு மாநாடு நடத்தணும்னு சொல்லி அனுமதி கேட்டு நீதிமன்றத்தை நாடிக்கிட்டு இருக்கோம். அந்த நேரத்தில் அர்ஜுன் சம்பத் அவர்கள் அவராக முன் வந்து திராவிட ஒழிப்பு மாநாடு நானும் நடத்த போகிறேன் அப்படின்னாரு. சரி, அவருக்கு ஏதோ ஆசை போல அவரும் நடத்திக்கிட்டு போட்டோம், நாங்கள் கண்டுக்கல. ஆனால் அர்ஜுன் சம்பத் அவர்கள் நடத்த போகிறாருங்கிற ஒரு விஷயத்த தமிழ்நாட்டில் கூட அத்தனை செய்தித்தாள்களையும் செய்திகளாக படிக்க முடிஞ்சது. எல்லாரும் செய்தி போடுறாங்க, அர்ஜுன் சம்பத் அதற்காக வழக்கு போடலை, அர்ஜுன் சம்பத் அதற்காக சிறை செல்லலை, நாங்கள் தான் போனோம், நாங்கள் தான் கைதானோம், எங்கள் மேலே தான் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. ஆனால் அர்ஜுன் சம்பத்துடைய செய்தி என்பது தமிழகத்துடைய அத்தனை ஊடகங்களும் பதிவாக்கப்பட்டது. சரி, ஓகே, அது ஏதோ அர்ஜுன் சம்பத் என்ற ஒரு பெரும் அரசியல்வாதி, இங்கே பெரிய செல்வாக்கு பெற்றவர், அவரெல்லாம் பதிவு பண்ணுறாங்கன்னு விட்டுட்டேன் நாங்கள். ஆனால் அந்த கருத்தை அர்ஜுன் சம்பத்தும் நடத்துகிறேன்ட்டு வராருங்க, அர்ஜுன் சம்பத்தும் நடத்துகிறேன்ட்டு வராருங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசு தரப்பு வாதம் அங்கே வைக்கப்படுகிறது.
அரசு தரப்பில் அர்ஜுன் சம்பத் நடத்துகிறேன்ட்டு வராரு. பார்த்தீங்களா, மதவாதிகளும் வந்துடுவாங்க, ஆகவே நீங்கள் இதை அனுமதிச்சிடக்கூடாதுன்னு சொல்லி நீதிபதி கிட்ட பேசுகிறாங்க. இப்போ எனக்கு என்ன சந்தேகம் அப்படின்னா, அர்ஜுன் சம்பத் நடத்துகிறேன்ட்டு அவர் சொல்கிறாரு, அவருக்கும் எங்களுக்கும் சம்மந்தமே இல்லைன்னு நாங்கள் எங்கள் தரப்பு வழக்கறிஞர் சொல்கிறாரு. அவருக்கும் எங்களுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது, எங்களை வந்து அவரோட நீங்கள் இணைச்சி பேசாதீங்கன்னு சொல்லி எங்கள் தரப்பு வழக்கறிஞர் சொல்கிறார். ஆனால் காவல்துறை தரப்பு அர்ஜுன் சம்பத்தும் வராரு, அர்ஜுன் சம்பத்தும் வராரு, அவர் மேலே நிறைய மத கலவரத்தை தூண்டிய வழக்கெல்லாம் இருக்குது, அவரும் வந்தாருன்னா பெரிய பிரச்சனையாயிரும். அர்ஜுன் சம்பத்தா வந்தாரா இல்லை நீங்களா அனுப்பி விட்டீங்களாங்கிற சந்தேகம் எனக்கு வந்துருச்சுப்பா. அப்படி தான் டவுட்டாக இருக்குது, ஏன் அவர் வரணும்? அப்போ இந்த கேள்வி, ஆரியமும் திராவிடமும் ஒன்றா சேர்ந்துட்டு வேலை செய்கிறீங்களோ? ஆனால் அவ்வளோ கஷ்டப்பட்டு அவ்வளோ இது பண்ணி தங்களை தாங்களே பலி கொடுத்து இதை எப்படியாவது திராவிட ஒழிப்பு மாநாடை நிப்பாட்டினுங்கிறதுக்காக சனாதன ஒழிப்பு மாநாட்டில் வந்த பிரச்சனைகள் எல்லாம் காரணம் காட்டி இவர்கள் ஒரு தீர்ப்பை வாங்கினார்கள் நீதிபதி அவர்களிடமிருந்து. அந்த தீர்ப்புலையும் இவங்களுக்கு எந்த அளவுக்கு பேக் ஃபயர் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்றைய தினம் முழுக்க முழுக்க ஊடகங்கள் உதயநிதி stalin அவர்களையும் அங்கே பேசிய மற்ற அமைச்சர்கள் ஆ ராசா அவர்கள், அதுக்கப்புறம் வந்து சேகர்பாபு அவர்கள், இவர்கள் மீதெல்லாம் நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றம் பேசியிருக்கிறதே அப்படின்னு சொல்லி பெரிய விவாதம் என்பது பேசப்பட்டது. இந்த விவாதத்திலையும் கூட இந்திய அளவில் பேசப்பட்டது, தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை ஊடகங்களும் இந்த விவாத பொருளாக ஆக்கி பேசிவிட்டார்கள். நேஷனல் லெவல் நியூஸ்லேயும் இந்த விவாதம் என்பது பேசப்பட்டது. ஆனால் அத்தனை விவாதங்கள்லையும் இதை வழக்கு பதிவு பண்ண தமிழ் தேசிய தரப்பே பெரிய அளவுக்கு பேசப்படலை. ஏன்? இந்த வழக்கை போட்டது நாங்கள், அந்த வழக்கை நடத்துனது நாங்கள். மகேஷ் கார்த்திகேயன் மகேஷ் நாயகர் தான், அவர் தான் அந்த வழக்கை போடுறாரு, நாங்கள் தான் அந்த வழக்கை போடுறோம், எங்கள் வழக்கறிஞர் தான் வழக்கை ஆடுறாரு, யார் பெட்டிஷனர் எல்லாமே தெரியுது. இதை பற்றியே பேசலை. ஏன்னா தமிழ் தேசியத்திற்கு தான் நீங்கள் கருத்து என்பது முடக்கப்படுகிறது அப்படிங்கிறத பற்றி யாருமே இங்கே பேசலை. ஐயாநாதன் ஐயா மட்டும் ஒரு சில இடங்களில் பேசிட்டு போகிறாரு. ஏன் இந்த மாதிரி விவாதத்தை ஏன் திசை திருப்பி கொண்டு போகிறாங்கன்னே தெரியல. எங்கள் தரப்புலேருந்து கூப்பிட்டுருக்கணும்ல, வழக்கு பதிவு பண்ணதே நாங்கள் தானே, எங்கள் தரப்புலேருந்து தானே இங்கே கூப்பிட்டு என்னங்க என்ன நடந்துச்சு, என்ன பண்ணீங்க, எதனால் இவங்க இப்படி வந்திருக்கு கேட்கணும். அதுவும் கேட்கல. ஆக மொத்தம் ஒரு விஷயம் மட்டும் எங்களுக்கு தெளிவாக தெரியுது, சென்னையில் பாரிசாலன், மகேஷ் நாயகர், சிவகுரு இவங்கெல்லாம் சேர்ந்துக்கிட்டு மாநாடு நடத்தணும்னு வரும்பொழுது எந்த அளவிற்கு இவர்கள் தடை செய்கிறார்கள். மற்றவங்களுக்கெல்லாம் கூட இந்த தடை இல்லை. எங்கள் மேலே என்ன அவ்வளோ உங்களுக்கு இதா? மற்றவங்களாம் கூட திராவிட ஒழிப்பு மாநாடு இப்போ அர்ஜுன் சம்பத் கூட ஏதோ ஒரு மண்டபத்தில் நடத்தினாங்கிறாரு, செந்தில் மலர் எங்கேயோ நடத்தினேங்கிறாரு, அவங்களுக்குலாம் இந்த பிரச்சனையெல்லாம் இல்லை. ஆனால் பாரிசாலன், மகேஷ் நாயகர், சிவகுரு இவங்கெல்லாம் நடத்தினா அவங்களுக்கு பிரச்சனை ஏன்? அப்போ இதுதான் கேள்வியாக இருக்குது. எங்களுக்கு மட்டும் ஏன் இவ்வளோ முடக்கம், இவ்வளோ தடை, அவ்வளோ பயமா திராவிட அரசுக்கு? காவல்துறை அனுமதி கொடுப்பதில் என்ன உங்களுக்கு தயக்கம்? அங்கெல்லாம் அனுமதிக்கிறீங்க, இங்கேயே அனுமதிக்க மாட்டேங்கிறீங்க. அப்போ அதுவே எங்களுக்கு ஒரு விதமான கிரெடிட் தான். நாங்கள் எங்களுடைய பேச்சு எந்த அளவுக்கு மக்களிடம் எதிர்பார்ப்போடு இருக்கிறது, எங்களுடைய பேச்சுக்கு எந்த அளவுக்கு மக்கள் முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள் என்பதை உங்கள் மூலமாக நாங்கள் தெரிந்து கொண்டோம். நீங்கள் எங்கள் மீது காட்டக்கூடிய எதிர்ப்பின் மூலமாக நாங்கள் உணர்ந்து கொள்கிறோம். எங்களுடைய பேச்சுக்கு அந்த வேல்யூ இருக்குது. அவ்வளோ பயப்படுறீங்க. வேற என்ன சொல்லிட முடியும் இதுக்கு? எங்களுக்கு மட்டும் அனுமதி மறுப்பு அப்படின்னா வேற என்ன சொல்லிட முடியும்?
நன்றி Paari.
நன்றி.